சந்திரசேகரன் வந்து ஒரு என்பிபி என்று சொல்கிற ஒரு இனவாத கட்சியிலே இருக்கிற ஒரு ஒரு முதுகலும் பெற்ற ஒரு தமிழ் அமைச்சர் எப்படி ராஜபக்சர்களோட நக்லசுவானந்தா இருந்தாரோ அங்கஜன் ராமநாதன் இருந்தாரோ அதேபோன்று சந்திரசேகரனும் இருக்கிறார் அவருடைய செயல்பாடு என்பது வந்து தமிழர்களுக்கு எதிராக சிங்கள பௌத்த பேரினவாத கட்சிகள் மேற்கொள்ளுகின்ற இனவாத செயல்பாடுகளுக்கு வெள்ளை அடித்து ஜனநாயக முலாம் பூசி தமிழர்களையும் ஏமாற்றி சர்வதேச சமூகத்தையும் ஏமாற்றுகின்ற செயல்பாட்டைத்தான் அவர் முன்னெடுக்கின்றார் تھرا ویہارے جي ڪامپري ڪاڻا ٿرا ویہارے جي ڪامپري ڪاڻا ٿرا ویہارے جي ڪامپري ڪاڻا அந்திரந்த புத்தருகா புத்தருகே வணக்கங்கள اپي ڏيو اپي ڏاما اپي ڏاما اپي ڏيو اپي ڏاما مها يوان کرن ني ني گراي بملي مها يوان کرن ني ني گراي بملي اپي ڏاما اپي ڏاما اپي ڏيو اپي ڏاما اپي ڏيو اپي ڏاما સો વિરોધ વિસાર સોધ વિસાર வடக்குழக்கம் வடக்கு கிழக்கும் வடக்கு கிழக்கம் இந்த மன்னங்களின் இந்த மன்னங்களின் தையட்டு தையட்டு

தையட்டியிலே தனியார் காணியை சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து இங்கே ஒரு சட்டவிரோதமான பிகாரை கட்டப்பட்டு இன்று ரெண்டரை வருடங்களுக்கு மேலாக இந்த இடத்திலே போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது இந்த சட்டவிரோத கட்டுமானம் அகற்றப்பட்டு இந்த காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும் என்பது இந்த மக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது காணி உரிமையாளர்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்ற கால பகுதியிலே இந்த என்பிபி தரப்பினர் இந்த மக்களை சந்தித்து தாங்கள் பதவிக்கு வந்த உடனே இந்த சட்டவிரோத கட்டிடத்தை அகற்றி உங்களுக்கு இந்த காணிகளை கையளிப்போம் என்று வாக்குறுதிகளை கொடுத்திருந்தார்கள் அதற்கு பிற்பாடு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தல் காலப்பகுதியிலும் அந்த தேர்தலிலே போட்டியிட்ட வேட்பாளர்கள் என்பிபி சார்பிலே போட்டியிட்ட வேட்பாளர்கள் இந்த மக்களுக்கு அவ்வாறான ஒரு நம்பிக்கையை கொடுத்து இந்த மக்களுடைய ஆதரவையும் பெற்று மூன்று பேர் யாழ்ப்பாணத்திலே நாடாளுமன்ற உறுப்பினர்களாக தெரிவு செய்யப்பட்டிருந்தார்கள் ஆனால் இன்று அவர்கள் பதவியேற்று ஒரு வருடம் கலந்துள்ள கலந்துள்ள நிலையில் இன்று வரை அந்த காணியை விடுவிப்பதற்கான எந்த நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படவில்லை அங்கே சட்டவிரோதமாக தங்கியிருக்கின்ற பிக்கு உள்ளு உள்பகுதியிலே இரகசியமாக கட்டுமானங்களை செய்து கொண்டிருக்கின்றார் அது வந்து இந்த தாங்கள் இதை இதுக்கு இருந்த அரசாங்கங்கள் இனவாதமாக செயல்பட்டதனால்தான் தமிழ் மக்களுக்கும் இவ்வளவு பாதிப்புகள் ஏற்பட்டது தாங்கள் இனவாதமாக செயல்பட மாட்டோம் மதவாதமாக செயல்பட மாட்டோம் சட்டத்தை எல்லோருக்கும் சமனாக செயல்படுத்துவோம் என்று சொல்லி ஓர் ஆயிரம் தடவைகள் ஊடகங்களிலும் பொதுக்கூட்டங்களிலும் சொன்ன ஜனாதிபதி அனுரகுமாரிருஷ்ண நாயக்கர் கடந்த செப்டம்பர் தேதி வந்து யாழ்ப்பாணத்தில் சில அபிவிருத்தி பணிகள் என்ற போர்வையிலே இங்கே வந்து சில வேலை திட்டங்களை முன்னெடுத்த பொழுது மண்டை தீவிலே ஒரு சர்வதேச விளையாட்டு மைதானத்துக்கான அடிக்கல் நாட்டுகின்ற நிகழ்வுக்கு இங்கே சட்டவிரோதமாக தங்கி திருட்டுத்தனமாக தங்கியிருக்கின்ற அந்த சட்டவிரோத பிக்குவை அழைத்து அவருக்கு ராஜ மரியாதை கொடுத்து அவரிடம் ஆசீர்வாதம் பெற்றுத்தான் அவர் அந்த அடிக்கல் நாட்டுகின்ற நிகழ்விலே நிகழ்வையே நடத்தி இருக்கின்றார் என்று சொல்லி சொன்னால் அனுரகுமாரதி திசைநாயக்காவுக்கும் கோட்டாபி ராஜபக்சேவுக்கும் இடையிலே இந்த ஆக்கிரமிப்பு தொடர்பான விடயத்தில் மனநிலையில் எந்த விதமான மாற்றங்களும் இல்லை இவர் இந்த பௌத்த பேரணவாதத்தினுடைய ஒரு அடிமையாகத்தான் இவரும் செயல்படுகிறார் என்பதை தான் நாங்கள் இதிலே புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது இவ்வாறான ஒரு நிலையிலே ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையினுடைய தீர்மானம் நகல் வரவு ஒளிவந்திருக்கின்றது அந்த விரைவானது வந்து இதுவரைக்கும் இந்த கடந்த பதிமூன்று ஆண்டுகளிலே வெளிவந்த விரைவுகளிலே மிகவும் பலவீனமான ஒரு விரைவாக வெளிவந்திருக்கிறது என்று சொல்லி சொன்னால் அதற்கு இந்த சர்வதேச சமூகம் தங்களுடைய பூகோள் ஆதிக்க நலன்களை தான் இந்த தீர்மானத்தை அவர்கள் கொண்டு வருகின்றார்கள் இதற்கு உறுதுணையாக தமிழ் மக்களுடைய தலைமையாக இருக்கக்கூடியவர்களை பயன்படுத்துகிறார்கள் அதிலே துரதிசவசமாக வந்து எங்களுடைய மக்கள் தமிழ் தேசிய கட்சிகள் மீது உள்ள உறுப்பின் காரணமாக என்பிபி கட்சிக்கு வாக்களித்து எட்டு உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிற நிலையிலே எட்டு உறுப்பினர்களும் அனுரோகுமாரர் மீது நம்பிக்கை இருக்கிறது என்ற நிலைப்பாட்டை வெளிப்படுத்தி இருக்கின்ற சூழலிலே தமிழரசுக் கட்சியில் எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்டிருக்கக்கூடிய தமிழரசு கட்சியினுடைய பொதுச் செயலாளராக சுமந்திரன் அந்த பதவியை ஏற்றுக்கொண்ட பிற்பாடு அந்த கட்சியினுடைய எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் பாம்பாக அடக்கி வைத்துக்கொண்டு அவர்கள் சுயாதீனமாக இந்த கருத்துக்களையும் இந்த பொறுப்புக்குரல் தொடர்பாகவோ இனப்பிரச்சனை தீர்வு தொடர்பாகவோ வந்து வெளியிலே கதைக்க முடியாத ஒரு நிலைமையை கட்சிக்குள்ள ஒரு கட்டுப்பாடாக வைத்துக்கொண்டு அவர் இரகசியமான முறையிலே இந்த ஆகஸ்ட் முதல் வாரத்திலே இங்கிலாந்திற்கு சென்று அங்கே இங்கிலாந்து தான் இலங்கை தொடர்பான தீர்மானத்தை கொண்டு வருகின்ற ஒரு முக்கியமான தலைமை வகிக்கின்ற நாடு என்ற அடிப்படையிலே அதனுடைய வெளிவிவகார அமைச்சை சந்தித்து இந்த தீர்மானத்தை மனித உரிமைகள் பேரவைக்குள் முடக்குவதற்கும் இலங்கை அரசாங்கத்திற்கு தொடர்ந்தும் வாய்ப்பை கொடுக்கின்ற வகையிலும் அந்த தீர்மானத்துக்கு ஒத்துழைத்திருக்கின்றார் என்று சொன்னால் கிட்டத்தட்ட பதினாறு உறுப்பினர்களுடைய ஆதரவோடு இந்த தீர்மானம் ஒரு மிக பலவீனமான ஒரு தீர்மானமாக கொண்டு வரப்படுகிறது இவ்வாறான ஒரு நிலையிலே சர்வதேச அழுத்தங்கள் எதுவும் இல்லாத ஒரு சூழலிலே இந்த பேரினவாதிகளுக்கு இந்த இடங்களை விடுவிக்க வேண்டிய இந்த தேவைகளும் கிடையாது பொறுப்புக்குரல் விடயத்திலே வந்து சர்வதேச விசாரணை இல்லை தீர்வு இன நல்லிணக்கமன்ற விடயத்திலே வந்து ஐக்கிய வைத்தான் கொண்டு வரப்போகிறோம் என்று சொல்லி அவர்கள் தெளிவாக சுவிட்சர்லாந்திலே நடைபெற்ற கூட்டம் ஒன்றிலே சுவிட்சர்லாந்தினுடைய ஆசிய பசிபிக் பிராந்தியத்துக்கு பொறுப்பான அந்த வெளிநாட்டு ராஜதந்திரி முன்னிலையிலே அவர்கள் உறுதியளித்திருக்கிறார்கள் இந்த அவ்வாறான ஒரு தீர்மா தீர்வை வந்து தாங்கள் ஏற்றுக்கொள்வதற்கு என்ற நிலைப்பாட்டிலே சுமந்திரன் தொடர்ச்சியாக வந்து கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்க அதற்கு அதே போன்ற ஒரு நிலைப்பாட்டை வந்து நேற்று முன்தினம் சிவிகே சிவஞானமம் அவர்கள் சொல்லி இருக்கிறார் ஒற்றியாட்சிக்கு உட்பட்ட பைமூண்டாந்திருத்த திட்டமன்ற நிலைப்பாட்டிலே கஜிந்திரகுமார் பொன்னமல்ல தலைமையிலான கட்சியை தவிர தாங்கள் மற்றவர்கள் எல்லோரும் ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிறோம் என்று சொல்லி ஆகவே பொறுப்புக்கூறல் உள்ளக விசாரணை அல்லது மனித உரிமைகள் பேரவைக்குள் முடக்கப்பட்டிருக்கிறது தீர்வு ஒற்றையாட்சிக்குள் முடக்கப்பட்டிருக்கிறது என்றால் அரசாங்கத்திற்கு எந்த தேவையும் இல்லை தமிழர்கள் தாயத்தில் நடைபெறுகின்ற ஆக்கிரமிப்புகளை நிறுத்துவதற்கும் காணிகளை விடுவிப்பதற்கும் அல்லது தமிழர்களுக்கான எந்த ஒரு சமத்துவமான ஒரு சட்டத்தின் ஆட்சியை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற எந்த தேவைகளும் கிடையாது ஆகவே இந்த நிலைமைகளை புரிந்து கொண்டு இந்த என்பிபியினுடைய அனுரகுமாரதிசாநாயக்காவுக்கும் இதற்கு முன் இருந்த கோட்டாவை ராஜபக்ச மைந்த ராஜபக்ச ரணில் விக்ரமசிங்க சந்திரிகா பிரேமிதாசா போன்றவர்களுக்கும் இடையில் என் தமிழர்களுக்கு எதிரான செயல்பாடுகள் தொடர்பில் எந்த விதமான மாற்றங்களும் இல்லை என்பதனை புரிந்து கொண்டு நாங்கள் எங்களுடைய உரிமைக்காக நாங்கள் தொடர்ந்து போராட வேண்டும் அந்த வகையிலே இந்த தையிட்டி மண் விடுவிக்கப்படுகின்ற வரைக்கும் எங்களுடைய போராட்டங்களை நாங்கள் தொடர்ந்து அந்த காணி உரிமையாளர்களுக்கு சார்பாக அவர்களுடைய வேண்டுகோளுக்கினங்க நாங்கள் தொடர்ந்து முன்னெடுப்போம் அந்த வகையிலே நாளை காலையில் பௌர்ணமி தினத்தன்று காலை ஏழு மணியிலிருந்து மாலை ஆறு மணி வரை நடைபெற இருக்கின்ற இந்த போராட்டத்திலே அனைவரையும் கலந்து கொண்டு இந்த இருப்பை பாதுகாப்பதற்கு உரிமைகளை பாதுகா

இருக்கிற ஒரு ஒரு முதுகலும் பெற்ற தமிழ் அமைச்சர் எப்படி ராஜபக்ஷங்களோட டக்ளஸ் ஆனந்தா இருந்தாரோ அங்கஜன் ராமநாதன் இருந்தாரோ அதே போன்று சந்திரசேகரனும் இருக்கிறார் அவருடைய செயல்பாடு என்பது வந்து தமிழர்களுக்கு எதிராக சிங்கள பௌத்த பேரினவாத கட்சிகள் மேற்கொள்ளுகின்ற இனவாத செயல்பாடுகளுக்கு வெள்ளை அடித்து ஜனநாயக முலாம் பூசி தமிழர்களையும் வெகுமாட்டி சர்வதேச சமூகத்தையும் வெகுமாற்றுகின்ற செயல்பாட்டைத்தான் அவர் முன்னெடுக்கின்றார் அவருடைய கருத்தை நாங்கள் முற்று முழுதாக நிராகரிக்கின்றோம் போதைப் பொருளை கட்டுப்படுத்துவதற்கு இலங்கையினுடைய ஏனைய சட்டங்கள் தாராளமாக அதற்குரிய சட்ட ஏற்பாடுகள் இருக்கின்றன பயங்கரவாத தடை சட்டம் எந்த வகையிலும் வந்து போதைப் பொருளை கட்டுப்படுத்துவதற்கு தேவையான ஒன்று அல்ல நீங்கள் சட்டத்தின் ஆட்சியை நடைமுறைப்படுத்த போகிறீர்கள் என்று சொல்லி சொன்னால் ஏனைய சட்டங்கள் மூலமாக இந்த போதைப் உடையத்தை நூற்றுக்கு நூறு வீதம் கட்டுப்படுத்த முடியும் ஆகவே வந்து இந்த தமிழர்கள் எதிரான ஒடுக்குமுறைகளை தொடர்ந்து முன்னெடுத்து கொண்டு செல்வதற்கு தமிழர்களுடைய உரிமை போராட்டம் முனைப்பு புறாமல் கட்டுப்படுத்துவதற்கு அவர்களுக்கு இந்த பயங்கரவாத தடை சட்டம் தேவைப்படுகிறது என்றால் உதாரணமாக ஊடகவியலாளர்களுக்கு எதிராக இன்றும் பயங்கரவாத முத்திரை குத்தப்படுகிறது ஊடகவியலாளர் எதிராக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையிலேயே அவர்கள் அவருடைய அவரை ஒரு பயங்கரவாத செயற்பாட்டோடு சம்பந்தப்பட்டவர் என்று சாரப்பட அவர்களுடைய கருத்துக்கள் அமைந்திருக்கிறது என்று சொன்னால் அவர்கள் தமிழர்களுடைய உரிமைகளை அங்கீகரிக்கப் போவதில்லை சட்டத்தின் ஆட்சி என்பதை தமிழர்களுக்கும் சமனாக ஏற்படுத்தப் போவதில்லை தமிழர்களுடைய நிலங்களை விடுவிக்கப் போவதில்லை அபிவிருத்தி என்ற பெயரில் சிங்களமயமாக்கல்களைத்தான் செய்யப் போகிறார்கள் ஆகவே இந்த செயல்பாடுகளுக்கு எதிராக தமிழர்கள் வந்து போராடுவதை கட்டுப்படுத்துவதற்கு அவர்களுக்கு இந்த பயங்கரவாத தடைச்சட்டம் தேவைப்படுகின்றது அதற்காக அவர்கள் இவ்வாறான உறவு சொல்லுகிறார்கள் இதை எங்களுடைய மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பிபிக்கும் இதற்கு முன்னிருந்த ஆட்சியாளர்களுக்கும் இடையில் எந்த விதமான வேறுபாடுகளும் இல்லை மக்கள் தமிழ் தேசிய கட்சிகள் மீது தமிழக கட்சி குறிப்பாக தமிழக கட்சியினுடைய தம கட்சியிலே இந்த பொறுப்பின் காரணமாக கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே என்பிபிக்கு வாய்ப்பு கொடுத்தது போன்ற ஒரு வாய்ப்பை மீண்டும் கொடுப்பார்களாக இருந்தால் இந்த மண்ணிலே தமிழ் மக்கள் சிங்கள பௌத்த பீரணவாதிகளுக்கு அடிமைகள் ஆக்கப்படுவார்கள் அதை எங்களுடைய மக்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்